விக்ரமாதித்ய கதைகள்ல வர விக்ரமாதித்ய மகாராஜாவின் தலைநகரம் இதுதான். அது மட்டும் இல்ல, krishnar, balaramar, sudhamar ஆகியோர் இங்கே தான் கல்வியும் பயின்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த தலத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 51 சக்தி பீடங்களை நம்ம இன்னைக்கு காண இருப்பது mahakal Sankari கோவிலை பற்றி தாங்க பார்க்க போறோம். தேவியின் முழங்கை விழுந்த இடமா இந்த இடம் கருதப்படுது. இங்க தலமரம் ஆலமரம். கருட புராணத்தில் சொல்லியபடி 7 மோட்ச நகரங்கள்ல இந்த ujjainiயும் ஒன்று. இந்த கோவில்ல அம்பாளின் பெயர் சங்கரி ஹரசித்தி தேவி. இந்த கோவில் எங்க அமைந்திருக்குன்னா மத்திய பிரதேசத்துல ujjaini மாவட்டத்துல அமைந்திருக்கு. இந்த கோவில் தான் மகோத்பலா சக்தி பீடம்னு சொல்லப்படுது. இங்க சிப்ரா நதியும் அமைந்திருக்கு. இந்த நதியில நீராடி மகாகாலரை வழிபட்டு kali தரிசனம் செய்யறதுனால கல்வியும் அறிவும் பெருகும்னு சொல்லப்படுது. Harsiddhi தேவி என்ற பெயருக்கு ஒரு புராண கதையும் இருக்குங்க. என்னன்னா, ஒரு சமயம் kailayathuல சிவபெருமானும் parvathi தேவியும் சொக்கட்டா நாடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் சண்டன் பிரசன்னன்ற 2 அரக்கர்கள் அங்க வந்தாங்க. இந்த அசுரர்கள் யாருன்னா மும்மூர்த்திகளாலும் வெல்ல முடியாத அளவுக்கு வரத்தை பெற்றவங்க. இவங்க பெற்ற வரத்தாலும் ஆணவத்தாலும் என்ன பண்றாங்கன்னா தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் வந்து ரொம்பவே துன்பப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, தேவர்களை வந்து போரிட்டு அடிமைப்படுத்திடுறாங்க. பிறகு இந்த அசுரர்கள் என்ன பண்றாங்கன்னா kailayathuக்கு வராங்க. இங்கே காவல் புரியிற nandi பகவானையும் ரொம்பவே துன்புறுத்துறாங்க. இதன் பிறகு சிவபெருமானும் parvathi தேவியும் சொக்கட்டான் ஆடிட்டு இருக்கும் போது இவங்க இடையூறும் செய்யறாங்க. அசுரர்கள் சிவபெருமான போருக்கு அழைக்கிறாங்க. அழைத்தப்போ சிவபெருமான் parvathi தேவியிடம் இந்த அசுரர்கள் பெற்ற வரத்தை பற்றி சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இந்த அசுரர்களை அழிக்கும் ஆற்றல் parvathi தேவிக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு parvathi தேவியை இந்த அசுரர்களை அழிக்கும்படி சொல்றாங்க. உடனே parvathi தேவி மகாகாளியாக மாறி இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக போறாங்க. அசுரர்கள் மகாகாளியின் உருவத்தை கண்டு ujjaini காட்டுக்குள்ள ஓடி ஒளியிறாங்க. இதனை கண்டு தேவியும் என்ன பண்றாங்கன்னா பின்தொடர்ந்து போரிடுறாங்க. உடனே அரக்கர்கள் எருமைக்கடா உருவம் எடுத்து தேவியை தாக்குறாங்க. இதற்கு தேவி என்ன பண்றாங்கன்னா நவசக்தியுடன் சிம்ம வாகனத்துல வந்து இந்த அரக்கர்களை அழிக்கிறாங்க. அரண் என்பது சிவபெருமானை குறிக்கும். அரண் என்றால் shivan. சிவபெருமானின் கட்டளையை பூர்த்தி செய்ததுனால அரசக்தி தேவின்ற பெயர்ல அழைக்கப்பட்டாங்க. அரசக்தி தேவி மகாகாளியா தோன்றிய இடத்துல கோவில் கட்டி மக்கள் வழிபட்டு வராங்க. சின்ன வயசுல இருந்தே நம்ம இந்த விக்ரமாதித்ய கதைகள்லாம் பார்த்திருப்போம்ல. ஒரு vedhalam தோல்ல இருக்கும். அந்த vedhalam வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கும் மகாராஜா கிட்ட. இவரும் வந்து பதில் சொல்லிட்டே வருவாரு. ஒரு ஒரு கதையா சொல்லும் போது நம்மளும் சுவாரஸ்யமா அதை கேட்டுட்டே வருவோம். அப்படிப்பட்ட இந்த விக்ரமாதித்ய மகாராஜாவுடைய தலைநகரமா கொண்ட இடம் இதுதாங்க.